ஹாய்.
அக்கா உண்மைக்குமே ரொம்ப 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 நல்லா இருக்கு அக்கா. என்கிட்ட இல்லாத கலரு
மொத்தத்தில் ரெண்டு டாப்பு ரெண்டு டாப்பு, ஒரு சாரீ, ஒரு நைட்டி, மொத்தம் நாலு வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஒரு தான் ஒரு டாப், ஒரு ஷாலு, அப்புறம் ஒரு top single top, அதுக்கப்புறம் நைட்டி, சாரி
ஆ top, Shalu, top. ம் இது எல்லாமே Leela வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க.
எனக்கு அனுப்பியிருக்காங்க.
அக்கா ரொம்ப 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 நன்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க.
சந் சந்தோஷ் அக்கா.
அதனால நாங்கள் வந்து நிறைய ஹார்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். எல்லாமே சூப்பர் ஹார்ட்,
அக்கா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பூ பூவா கொடி கொடியா அழகா. அதுல இதுல மிரர் ஒர்க் இருக்கு. செம்ம செம்ம.
சூப்பர்.
ஒயிட்டி ஃபேமிலில இருந்து எனக்கு சீர் வரிசை வந்திருக்கு. I love you அக்கா. அப்புக்குட்டி அங்க பாரு, Leela அம்மாவுக்கு ஒரு ரூபா கொடுத்துரு. Leela அம்மாவுக்கு ஒரு ஹாய் சொல்லப்போ ரூபா கொடு அம்மாவுக்கு, Leela அம்மாவுக்கு, Leela அம்மாவுக்கு மம்மி கிட்ட.
பாருங்க, எங்க அப்புக்குட்டி எங்க அப்புக்குட்டி வந்து இன்னைக்கு செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்.
ம் அப்போ உபா கொடு Leela அம்மாவுக்கு. ம் ஆ குத்தாச்சு. இல்லை இங்கே நெத்தி போட்டு உபா. சூப்பர். இன்னும் ஒன்று டூ டைம்ஸ் Leela அம்மாவுக்கு. டிங் இங்கே ஒன்று டிங் வந்துச்சு. லீலாக்கா அப்போ குட்டி உங்களுக்கு உபா குத்துட்டான் டென்சிமா.
ஓகே, இதே மாதிரி ம் ஸோ இதே மாதிரி நம்ம வந்து இன்னும் நிறைய கிஃப்ட் வந்து நமக்கு வரப்போகுது.
அக்கா ஐயோ இதுவே அழகா இருக்கு எனக்கு.
எல்லாத்தையுமே நம்ம வந்து இதுக்கு மேலே வீடியோவாக தான் கொடுப்போம், ஷார்ட்ஸும் வரும். ஓகேவா?
என் வளையலும் மேட்ச் ஆயிடுச்சு.
ம் ம் சரி, இப்போ என்ன பண்ணு?
I love you அக்கா. லீலாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Okay, bye.
பாய் லீலாக்கா, ஹாப்பி சந்தோஷம். பாய் அக்கா.